தினம் ஒரு புகழ் பாடுவோம், அதுவே திருப்புகழை பாடுவோம் அப்படிங்கிற தலைப்பை மையமாக வச்சு நம்ம தினம் ஒரு திருப்புகழை பார்த்துட்ருக்கோம். அதுக்குண்டான விளக்கமும் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய திருப்புகழ் என்னென்னா, திருச்செந்தூர் தலத்திற்கு உண்டான திருப்புகழை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய திருப்புகழ் பாடலுக்கான சந்தம் என்ன அப்படின்னா, தனதன தந்த தனதன தந்த தனதன தந்த தானாந்த நானா. குடர்நின மென்பு சலமல மண்டு குறுநித நரம்பு சீயுன் பொதித்தோல். குடல், கொழுப்பு, எலும்பு, நீர், மலம், பெருகும் உதிரம், நரம்பு, சீழ், மாமிசம் இவையெல்லாம் மூடிய தோல். குளவு குரம்பை முருடு சுமந்து குணகி மகிழ்ந்து நாயேன் தளரா ஆகியவற்றால் ஆன சிறு குடிலாகிய இந்த கட்டையை சுமந்து, அதாவது உடம்பு, இந்த கட்டையை சுமந்து கொஞ்சி பேசியும் மகிழ்ந்தும் நாயினேன் தளர்ச்சியுற்றும். அடர் மதனம் பையனைய கருங்கண் அறிவையர் தங்கள் தோள் தோய்ந்தயரா. நெருங்கி வரும் மன்மதனின் அம்பை ஒத்த கரிய கண்களுடைய பெண்களின் தோள்களில் மூழ்கி அயர்ந்தும், அதாவது மயக்கத்தில் அப்படியே தூங்குறது, அதான் மூழ்கி அயர்ந்தும். அறிவழிகின்ற குணமற உன்றன் அடியினை தந்து நீ ஆண்டு அருள்வாய்.
அறிவு அழிந்து போகும் தீய குணம் அற்றுப்போக. அதாவது அறிவு அழிந்து போகும், அறிவையே மக்கச் செய்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய தீய குணங்கள் எல்லாம் நம்ம விட்டு போக, உன்னிரு பதங்களை தந்து நீ ஆட்கொண்டு அருள்வாயாக. அதாவது உன்னோட பாதத்தை நீ எனக்கு தந்தீன்னா நான் அதை கெட்டியாக பிடிச்சிக்குவேன். அந்த பாதத்தை வச்சு நீ என்னைய அருள்வாயாக. அதாவது நெஞ்ச குடிகுண்டு இல்லாமல் உன்னோட காலில் நான் அடைக்கலமாக வர்றேன், அதை தான் வந்து நீ ஆட்கொண்டு அருள்வாயாக. தடவியல் செந்தில் இறையவன் அன்பு தருகுற மங்கை வாழ்வாம் புயனே. விசாலமான பெருமையை உடைய திருச்செந்தூரில் எம்பெருமான் முருகப்பெருமான் திருச்செந்தூரில் தங்கும் இறைவனே, அன்பை தரும் குரப்பெண் வள்ளிக்கு வாழ்வாகும் திருப்புயத்தோனே. சரவண கந்த முருக கடம்ப தனிமையில் கொண்டு பார் சூழ்ந்தவனே. சரவணபவனே, கந்தா முருகா கடம்ப மாலை அணிந்தானே, ஒப்பற்ற மயிலின் மீது ஏறி உலகை வலம் வந்தவனே. சுடர்படர் குன்று தொலைபட அண்டர் தொலைவொரு செங்கை வேல் வாங்கியவா. ஒளி பரந்த கிரௌஞ்சமலையை தொலைபடவும், அதாவது கிரௌஞ்சமலையை வந்து ரெண்டாக பிளக்கச் செய்த முருகப்பெருமான். தேவர்கள் வணங்கவும் ஒப்பற்ற சிவந்த கரத்தினின்று வேலை செலுத்தியவனே. துரித பதங்க ரதப்பிரசண்ட சொறிகடல் நின்ற சூராந்தகனே. வேகமாகச் செல்லும் பறவையாகிய மயிலை தேராக கொண்ட மாவீரனே. அலை வீசும் கடலின் நடுவே மாமரமாய் நின்ற சூரனுக்கு யமனாக வந்தவனே.
யாரு? எம்பெருமான் முருகப்பெருமான், திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் எம்பெருமான். அலை வீசும் கடலின் நடுவே மாமரமாய் நின்ற சூரனுக்கு யமனாக வந்தவனே. முருகாசரணம், முருகாசரணம், முருகாசரணம்.